நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஹாய் வணக்கங்க.
ஹாய் வணக்கங்க.
இன்றைக்கி என்னடா வீடியோ போடலான்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கண்டென்ட்டே என்கிட்ட இல்லை. அப்போ தான் என் பொண்ணு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தா. என்னம்மா ஐடியா கொடுத்தா?
எங்கள் அப்பா ரொம்ப புலம்பிட்டே இருந்தாங்க அதை பற்றி. அப்புறம் நாங்கள் விஜய் அண்ணா பற்றி பேசலாம்னு சொன்னோம்.
ஆமாம், என் பொண்ணு தான் விஜய் சாரை பற்றி பேசலான்னு சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் தான் நான் பேசலான்ட்டு இப்போ போடுறேங்க. விஜய் சார் பனையூரில் ஒன்று பண்ணாருங்க. ஆமாம், என்ன பண்ணார்?
பனை உருளை ஒன்று பண்ணார்.
பனையூரில் ஒன்று பண்ணார். ஆமாங்க, நிவாரண நிதி கொடுத்தாரு மக்களுக்காக. பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரண நிதி கொடுத்துருக்கிறாரு. அது இல்லாத என்ன பண்ணார்?
பனை பொருளெல்லாம் கொடுத்தாரு.
ஆமாம், பொருள்லாம் கொடுத்தாரு. எதுக்காக கொடுத்தாருன்னா, அந்த மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொடுத்தாரு. அது இல்லாத எல்லாத்தையும் உள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பேசினாருங்க. பேசி பேசி ஒரு 5 5 பேராக 10 10 பேராக எல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நிவாரண நிதி கொடுத்தாருங்க. அதுக்கும் செய்தி வந்துச்சுங்க. செய்தியாளர்லாம் கேட்டாங்க. சீமானன்ட்டையும் ஒன்று கேட்டாங்க. என்ன கேட்டாங்க?
விஜய் உதவி பண்ணிடாது அண்ணன் சீமான் கிட்ட கேட்டாங்க.
ஆமாங்க, விஜய் உதவி பண்ணியிருக்கிறாரு, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சீமானன்ட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் சீமானன் ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார்?
யார் உதவி பண்ணா என்ன நல்லது தானே.
ஆமாங்க, யார் உதவி பண்ணால் என்ன, நல்லது தானே. அரசியலில் கருத்தால் தான் நான் விமர்சனம் பண்ணுவோம். ஆனால் ஒருத்தங்க நல்லது இறங்கி செய்யும்போது நாங்கள் ஆதரவு கொடுப்போம். அது இல்லாமல் இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்றுமே பண்ணலையே. இவராச்சும் இந்த உதவி பண்ணியிருக்கிறாருல, அதனால இவருக்கு வாழ்த்துக்கள் தான் தெரிவிக்கணும், நல்ல விஷயம்தான் செஞ்சிருக்கிறாருன்னு அண்ணன் சீமான்னு சொல்லியிருக்காருங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு?
நல்ல கண்டென்ட் கிடைச்சிச்சு.
நமக்கு நல்ல கண்டென்ட் கிடைச்சிருக்குங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.